ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மேசம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். முதலில் மேச ராசிக்கு பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் அனைவரும் மேச ராசிக்கு உரியவர்கள். வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழரை சனி ஆரம்பமாகிறது. பொதுவாகவே ஏழரை சனி அப்படின்னா எல்லோருக்கும் ஒரு மனசில் ஒரு வகையான கலக்கம் இருக்கும். இந்த ஏழரை சனி உங்களுக்கு வர்றது வந்து விரய சனியாக தான் வருது. அதனால் இந்த ஏழரை ஒரு விரய செலவுகளை மட்டும் அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கும். அதில் சிக்கனத்தை கையாண்டால் போதுமானது. மற்றபடி நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஏழரை சனி யாருக்கு கெடுக்கும் கெடுக்காதுங்கிறத முன்னமே நான் பதிவுகளில் கொடுத்துருக்கேன், அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏழரை சனி தரக்கூடிய விரய செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவில் மற்ற கிரக பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்குறது தான் நம்ம வருடபலன் அப்படின்றது. மே பதினாலாம் தேதி வந்து குரு தனராசியில் இருந்து மூன்றுன்னு சொல்லக்கூடிய சிறு மறைவு இடத்துக்கு போகிறாரு. அதனால் இவங்களுக்கு வரக்கூடிய செலவினங்களை சமாளிக்கக்கூடிய தன்மையை இந்த குருவின் பார்வை ஏற்படுத்தும். குரு ஏழு ஒன்பது பதினொன்றுங்கிற பார்வையில் நமக்கு தேவையான வருமானங்களை கொடுக்கக்கூடிய தகுதியை அடைகிறாரு. அதனால் விரயச்சனி கொடுக்கக்கூடிய செலவினங்களை இந்த குரு தரும் வருமானமானது உங்களுக்கு ஈடுகட்டிக்கும் அப்படின்ற ஒரு ஆறுதலான விஷயம் இருக்குது. நல்ல செலவுகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆனால் அடுத்த குரு பெயர்ச்சியும் இதே மாதிரி இருக்கும், அடுத்த சனி பெயர்ச்சியும் இதே மாதிரி இருக்குங்கிற எண்ணத்தில் நீங்கள் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அதிக செலவுகள்லாம் செய்யாமல் சிக்கனமாக இருக்கிறது நல்லது. அடுத்து மே பதினெட்டாம் நாள் ராகு கேது பெயர்ச்சியானது இருக்குது. ராகு ராசிக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு வர்றது நல்லது. மற்றும் குரு பார்வையும் இருக்கிறதுனால பாவர்கள் பதினொன்றில் இருக்கலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஐந்தாம் வீட்டில் கேது வருவார். இந்த கேது தரக்கூடிய பலன்கள் வந்து பிள்ளைகள் விஷயத்தில் சற்று விரைய செலவுகளை கொடுக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் வந்து எந்த ஒரு செயல்களை செய்யறதுக்கு முன்னாலேயும் திட்டமிட்டு செயல்படுங்க. குறிப்பாக பூர்வீகம் மற்றும் பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. அந்த இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக பிரித்து பலன் சொல்லலாம். ஏன்னா கிரகங்கள் எல்லாம் பெயர்ச்சியாகி செட்டில் ஆகவே வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிடுது. மேசராசிக்குண்டான அதிபதியான செவ்வாயும் முதலில் நீச்சத்தன்மையில் இருப்பார். அதன் காரணமாக இந்த முற்பகுதி ஆண்டுங்கிறது அப்படி ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாக இருந்தாலும் பிற்பகுதி காலமானது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களால் எல்லா புது முயற்சிகள்லையுமே வந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதே நேரத்தில் புது தொழில்கள் தொடங்கக்கூடாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய தொழில்களில் இருக்கக்கூடிய நிலுவை விஷயங்களில் தான் முயற்சி பண்ணணும். புது தொழில் தொடங்கக்கூடாது, கூட்டு தொழில்கள் செய்யக்கூடாது.
மொத்தத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஏழரை சனியும் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கும். வாழ்த்துக்கள்.